எப்படி பாவம் மன்னிக்கப்படும்? அப்ப இந்த உலகத்துல மனுஷன் செய்கிற எல்லா பாவங்களும் எப்படி மன்னிக்கப்படும்? அப்ப அதற்கான தண்டனை கடைசியா நீதிபதி எழுதுறாரு, உனக்கு மரண தண்டனை தான். நீ செஞ்சது என்ன? பெத்த தாயவே நீ என்ன பண்ணிருக்க, கொன்றிருக்க, கூட உன்னுடைய மனைவியவே கொன்றிருக்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு எழுதுறாங்கல்ல. அப்போ அந்த தீர்ப்பு எழுதின உடனே என்ன பண்றாங்க, அடுத்து கொண்டு போய் அந்த மரண தண்டனை கைதியை கொண்டு போய் என்ன பண்றாங்கன்னா, அந்த தூக்கு கயிறை கொண்டு வந்து அவனுக்கு நேரா நிப்பாட்டி அவன் கழுத்துல மான கடைசியா உன்னுடைய ஆசை என்ன, என்ன சொல்றாங்க, என்ன கேக்குறாங்க, கடைசியா உன்னுடைய ஆசை என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவன் சொல்றான், என்னுடைய குழந்தைய நான் பார்க்கணும், என் குழந்தைய நான் ஒரு தடவை கொஞ்சணும். அப்போ அந்த அந்த பாவி, ஏன்னா செஞ்சது என்னது, பாவம், தன்னுடைய மனைவியை கொன்றது பாவம். அப்போ நீ செஞ்சது தவறு இல்லப்பா, நீ அந்த தவறுக்கான தண்டனை அனுபவிச்சே தீரணும்ல. இப்ப தூக்கு கயிறு அவனுக்கு முன்பாக நிக்குது. அப்போ கடைசி ஆசை என்னன்னா, என்னுடைய குழந்தைய நான் பார்க்கணும். அப்ப இந்த குழந்தை மேல உனக்கு முதல்லயே அந்த அன்பு இருந்திருந்ததுன்னா நீ என்ன பண்ணிருக்க மாட்ட, அந்த பாவத்தை செஞ்சிருக்க மாட்ட. இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, அந்த பாவத்தை செஞ்சுட்டு ஐயோ அன்னைக்கே தெரிஞ்சிருந்தா நான் என்ன பண்ணிருக்க மாட்டேன், இந்த தப்பு பண்ணிருக்க மாட்டேன், அன்னைக்கே இந்த சர்ச்சு இருக்குது தெரிஞ்சிருந்தா இந்த சர்ச்சுக்கு போயிருந்தேன்னா எனக்கு இந்த பாவம், இந்த தப்புல நான் மாட்டிருக்க மாட்டேன், இந்த தண்டனை எனக்கு கிடைச்சிருக்காது. எத்தனையோ பேர் கதறி அழுது கொண்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, பாவம் செய்கிற ஆத்மா சாகும் தான், ஆனா பாவம் செய்கிற மனுஷனை மீட்டு ரட்சித்து அவனுடைய பாவத்தை மன்னிக்க வல்லவராய் இருக்கிறேன் என்று சொல்கிறார் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ பாவம் செய்கிற ஆத்மா சாகும் வேதம் சொல்லுகிறது. அதே பாவம் செய்கிற ஆத்மாவை மீட்டு ரட்சித்து அவனை தன்னுடைய சொந்த பிள்ளையாக, தன்னுடைய சொந்த மகனாக, ஒரு காணாமல் போன ஒரு மகனை ஆண்டவர் என்ன பண்ண தேடி வந்தார்ல. ஒரு நூறு ஆடு இருக்கிற மந்தையில ஒரு ஆடு காணாம போச்சுன்னா அந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டை விட காணாமல் போன ஒரு ஆட்டை தேடி தான் அந்த மேய்ப்பன் போறான். ஏன்னா அந்த அந்த காணாமல் போன ஆடு, அடிப்பட்ட ஆடு, அது ரொம்ப வேல்யூ. அல்லேலூயா. இன்னைக்கு நாமளும் நீங்களும் நானும் வழி தப்பி போய் நிற்கும் போது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை தேடி வந்தார். அல்லேலூயா. தேடி வந்து என்னுடைய வீட்டுக்குள்ள இயேசு கிறிஸ்து வந்தார். அல்லேலூயா. இவன் பார்க்க போனது இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவரோ நினைச்சு பார்க்க போனா, ஆனா ஆண்டவர் என்ன, என்ன நினைச்சாருன்னா, அவனுடைய உள்ளந்திரியங்களை அறிந்து வைத்து நீங்க யோசிக்காத விஷயத்தை ஆண்டவர் யோசித்து வச்சிருக்காரு. ஆமென். அப்ப நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த